அன்பிற்கினிய சமண சொந்தங்களை வணங்குகிறேன். இன்று ஏலாதி நூலினுடைய முதல் செய்யுளையும் இரண்டாவது செய்யுளையும் பார்க்க போகிறோம். சென்ற புகழ், செல்வம், மீக்கூற்றம், சேவகம், நின்ற நிலை கல்வி வள்ளன்மை என்றும் வழிவந்தார் பூங்கோதாய் ஆறும் மறையின் வழிவந்தார் கண்ணே வனப்பு. இதனுடைய உரை: மலரணிந்த அடர்ந்த கூந்தலை உடைய பெண்ணே, அறவழியில் பயணிக்கும் மா மனிதர்களுக்கு ஆபரணங்கள் எது என்று கேட்டால், ஒன்று, எங்கு சென்றாலும் தாமாக ஏற்படுகின்ற புகழ். இரண்டாவது, முன் செய்த நல்வினை பயனால் தாமாக வந்தடைந்த செல்வம். மூன்று, மீக்கூற்றம், அறிஞர்களுடைய சபையிலே ஏற்படுகின்ற மதிப்பு செல்வாக்கு. நான்கு, தாம் நின்ற நிலையில் தாழ்ந்து போகாத பேராண்மை. ஐந்து, நற்கல்வி மூலம் ஏற்படுகின்ற நல்லறிவு. ஆறு, பிறர்க்கு கொடுத்து உதவும் கொடைக்குணம் ஆகியவை. இந்த ஆறும் அறம் காட்டும் வழியில் நடப்போர்க்கு அமையும் அழியாத அழகுடைய ஆபரணங்கள் என முதல் செய்யுள் கூறுகிறது. இரண்டாவது செய்யுள்: கொலை புரியான் கொல்லான் புலால் மயங்கான் கூர்த்த அலை புரியான் வஞ்சியான் யாதும் நிலை திரியான் மன்னவர்க்கு அன்றி மதுமலி பூங்கோதாய் விண்ணவர்க்கும் மேலாய் விடும். இதனுடைய பொருள், தேன் அதிக அளவிலே சுரந்து சொட்டுகின்ற மலர்களை தன்னுடைய கூந்தலிலே சூடிய அழகிய பெண்ணே, மனிதனாய் வாழ்ந்தாலும் விண்ணுலக தேவரை காட்டிலும் மேம்பட்டவர் யார் எனில், பிற உயிரை கொல்லாதவர், கொலை தொழிலுக்கு உடன் போகாதவர். இரண்டு, புலால் இறைச்சிக்கு மதிமயங்கி அதனை உண்ணாதவர். மூன்று, பிறருடைய மனம் வேதனைப்படும் விதத்தில் இடர்களை செய்யாதவர். நான்கு, மற்றவர்க்கு வஞ்சனை செய்யாமல் தன் கருமத்தையே காண்பவர். ஐந்து, எந்த நிலையிலும் தன் நிலை தாழாது நடுவு நிலையோடு இருப்பவர். ஆறு, அலை புரிதல் என்று சொல்லக்கூடிய வழிபறி கொள்ளை அல்லது ஏமாற்றி கொள்ளையடித்தல் போன்ற செயல்களில் ஈடுபடாதவர். இவர்களெல்லாம், இந்த ஆறு குணங்களை பெற்றவர்களெல்லாம் விண்ணுலக தேவரை விட மேன்மையான கருதப்படுவார்கள். நன்றி.